உயர் நீதிமன்றத்தின் புதிய நீதிபதி ஒருவர் ஜனாதிபதி முன்னிலையில் இன்று பதவிப் பிரமாணம் செய்து கொண்டார்.
ஜனாதிபதி சட்டத்தரணி பிரசன்ன சுஜீவ ஜெயவர்தன உயர் நீதிமன்றத்தின் புதிய நீதிபதியாக இன்று பதவி பிரமாணம் செய்து கொண்டார். இதேவேளை ஜனாதிபதி மாளிகையில் சட்டத்தரணிகள் சிலரை நேற்று மாலை ஜனாதிபதி சந்தித்தார். பேதங்களை மறந்து நாட்டை கட்டியெழுப்புவதற்கு அறிவு மற்றும் வழிகாட்டுமாறு ஜனாதிபதி இதன்போது வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
මේ රට නිදහස් ස්වාධීන රටක් විදිහට මේ රටේ ප්‍රධාන වශයෙන්ම කටයුතු පිළිබඳව
சுதந்திர நாடு என்ற வகையில் செயற்படும் போது சர்வதேச மட்டத்திலும் தேசிய மட்டத்திலும் பல்வேறு விமர்சனங்கள் எழுந்தன. குறிப்பாக பல சந்தர்ப்பங்களில் உலக நாடுகள் எம்மை ஏற்றுக்கொள்ளாத நிலை காணப்பட்டது. எனவே நாடு என்ற வகையில் அனைவரது பாராட்டுகளையும் பெற்றுக்கொண்டு பிரச்சனைகளை தீர்த்து முன்னோக்கி பயணிக்கின்றோம். உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் ஒத்துழைப்புகளை பெற்றுக்கொண்டு இந்த நாட்டினை கட்டியெழுப்பும் பொறுப்பினை நாம் நிறைவேற்றிக் கொண்டிருக்கின்றோம். எனினும் ஒன்பது லட்சம் கோடி கடன் உள்ளது. இந்த சவால்களுக்கு மத்தியில் நாட்டை முன்னோக்கி கொண்டு செல்வதற்காக செயற்படுகின்றோம். அதனால் உங்களுக்குள்ள அறிவு, அனுபவம் மற்றும் சமூக வரவேற்புடன் அனைத்து பேதங்களையும் மறந்து பக்கச்சார்பின்றி நடுத்தரமாக நாம் அனைவரும் ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம்.
මේ රට ගොඩනගන්න.